இதோ வந்துட்டேன். என்ன வேகமாக திரும்பி வரேன்னு பார்க்குறீங்களா? முக்கியமான செய்தி சார் அது. வணக்கம். 40 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணைந்து பணிபுரியும் இரு மாபெரும் கலைஞர்கள். முக்கியமான விஷயம் சார். எஸ், சூப்பர் ஸ்டார் அவர்களும் கமல் சார் அவர்களும் இணைகின்ற ஒரு படம். எஸ், வணக்கம். மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்களும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கமல் சார் அவர்களும் இணைகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த திரைப்படம் குறித்த அபிஷியல் அப்டேட்ஸ் வந்தாச்சு. எஸ், சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படம் என்றாலே தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்கும். பத்மஸ்ரீ கலைஞானி கமல் சார் அவர்களுடைய படைப்புகள் என்றாலே உலகமே வியந்து பார்க்கும். இப்படி இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து ஒரு படத்தில் பணியாற்றுகின்ற ஒரு நிகழ்வு இப்பொழுது. எஸ், ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஏற்கனவே பத்மஸ்ரீ கமல் சார் அவர்களை வைத்து அன்பே சிவம் படத்தை இயக்க, சூப்பர் ஸ்டார் அவர்களை வைத்து அருணாச்சலம் படத்தை இயக்கிய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய Sundar C sir அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்குகின்றார்கள்.
பத்மஸ்ரீ டாக்டர் கமல் சார் அவர்களும் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிப்பார் என்று ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகமும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.